ஏன்னா ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரோட அம்மாவை வந்து இப்படி ஒரு கேவலமாக பேசணும்னு எழுதுறதே தப்பு.
ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லைங்க. நம்ம யாருடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிறோம், யாருக்கு வேலை செய்கிறோம், இந்த மாதிரி ஒரு பூட்டை உடைக்கலாமா?
ம்.
அங்கேயே இருந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே கையெழுத்து போட்டு வந்தோம்.
ம்.
ஏன்னா நாங்கள் கொடும் குற்றம் புரிந்தவர்கள், காவலர்களுடைய கண்காணிப்பிலே இருக்கணும் இல்லைங்களா?
ம். <laughs> ஆமாம் ஆமாம். கொஞ்சம் லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நாம் இணைந்து பயணிப்போம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கூட அரசியல் களத்தில் உரையாடுறதுக்காக இணைந்திருப்பவர் உழவர் உரிமை இயக்கத்துடைய மாநில தலைவர் அருள் ஆறுமுகம். அவர் வெறுமனே அருள் ஆறுமுகம் சொல்லக்கூடாது, குண்டாஸ் அருள் ஆறுமுகம். ஏன்னா இந்த அரசு வந்து அவருக்கு கொடுத்த ஒரு பாராட்டு சான்றிதழ் அது. அதனால் அது வந்து எப்போவுமே கூடுதலாக ஒரு அடைமொழியோடு இருக்கணும். அந்த தோழரோட நம்ம இன்னைக்கு உரையாடுவோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பொங்கலை ஒட்டி தமிழ்நாட்டில் பொங்கல்னால் வந்து விவசாயிகளுடைய பண்டிகை. அதான் வந்து நம்ம விவசாயிகளை கொண்டாடுறதுக்கான ஒரு நிகழ்வாக இருக்கும். திராவிட மாடல் அரசு வந்து விவசாயிகளை சிறப்பாக கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னா பொங்கலை ஒட்டி வந்து கைது பண்ணி விவசாயிகளுக்கு பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க? என்ன விவரம்?
தெரியல, புதுசாக திராவிட பொங்கல் அப்படின்னு சொல்லி புதுவாக ஒரு பொங்கல் கொண்டு வந்தாங்க. இது தமிழர் திருநாள்.
ம்.
தமிழர் திருநாள் வந்து குறிப்பாக இது வந்து விவசாயிகளுக்கான
வாயில் அடிங்க சார், எவ்வளோ தப்பான இதை பேசுகிறீங்க. இது திராவிட பொங்கல் சார், திராவிட.
விவசாயிகளுக்கான விவசாயிகளுக்கான ஒரு இது ஒரு முக்கிய மிக முக்கியமான நாள், வருடத்தில் ஒரு நாள். இந்த நேரத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் ஈசன் முருகசாமி உள்ளிட்ட இன்னும் எட்டு விவசாயிகளை வந்து சிறைப்படுத்தியிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இவர்கள் வந்து விவசாயிகளுக்கானவர்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வெற்று பொய் நாடகம் அப்படிங்கிறது.
ம்.
தொடர்ச்சியாக விவசாயிகள் மீது இவர்கள் கட்டமிழ்த்து விடும் இந்த காவல்துறையுடைய அடக்குமுறை. அந்த அவர்கள் செய்த குற்றம் என்ன தெரியுங்களா?
ம்.
கடந்த பத்து பதிமூணு வருஷமாக வந்து ஒரு கோழி க ஒரு கிலோ கோழி வளர்த்து கொடுக்கறதுக்கு விவசாயிகளுக்கு அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய தொகை வெறும் ஆறு ரூபாய் ஐம்பது பைசா.
ஆறு ரூபாயா?
ஆறு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு கோழி வளர்த்து கொடுத்தா.
என்னென்ன சொல்கிறீங்க? ஆ.
நாற்பத்தஞ்சு நாள் அந்த கோழிக்காக இவர்கள் வந்து
ஏன் இப்போ முந்நூறுரூவா ஆயிட்டு கிலோ.
அதுதாங்க.
ஆ.
அப்போது இவர்கள் நிஜமாகவே ஆறு ரூபாய் ஐம்பது பைசா தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கிலோ கறிக்கோழி ஆறு ரூபாய் தான் தருவாங்க.
ஆ, நிஜமாவே சொல்கிறீங்களா? ஆறு ரூபா தான். இப்போ நான் ஒரு கிலோ கோழி வளர்த்து கொடுத்தோம்னா ஆறு ரூபா தான் எனக்கு கிடைக்கும்.
கோழி குஞ்சியை வந்து அந்த அந்த நிர்வாகமே கொடுக்கும், மருந்து கொடுக்கும், அந்த தீவனமும் கொடுத்துருவாங்க.
ஆ. ம். ஆ.
ஒரு சில மருந்துகளை இந்த விவசாயிகளே வாங்கி போடணும். ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமான கிலோ இவங்க கொடுக்குறாங்களோ அப்போ தான் அந்த ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசாங்கிறது கிடைக்கும்.
சரி சரி.
அப்போது ஒருவேளை நிறைய கோழி குஞ்சுகள் செத்துடுச்சு அப்படின்னாலும் அதுக்கும் வந்து இந்த விவசாயிகள் தான் பொறுப்பேற்க வேண்டிய சூழல் வரும்.
ம். பொறுப்பு. ம்.
அதுக்கான தொகையும் குறைப்பாங்க.
ஓ.
இந்த ஆறு ரூபாய் ஐம்பது பைசாங்கிறது கட்டுப்படி ஆகாதது.
ம்.
எனவே எங்களுக்கு இருபது ரூபாய் வேணும் ஒரு கிலோவுக்கு அப்படிங்கிறதான் இவர்கள் கோரிக்கை.
ம். இருபது ரூபா எங்கே இருக்குது? முந்நூறுரூவா எங்கே இருக்குது?
அதுதான்.
ம்.
அப்போது இந்த கொள்ளை தான் வந்து இடைத்தரகர்கள் கொள்ளை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இது தெளிவாக தெரியுது.
ம்.
முன்னாடி வந்து இரநூறுபா இரநூத்தி நாற்பது ரூபா தான் விற்றுக்கிட்டு இருந்தது.
ம்.
ஒன்றாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து கறிக்கோழி உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தம்னு அறிவிப்பு தராங்க.
ம்.
அறிவிப்பு தந்த அடுத்த நாள்லேருந்து இந்த கோழி விலையை ஏற்றிடுறாங்க.
ம்.
நியாயமாக பார்த்தா நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு தான் இது விலையேறணும்.
ம்.
அது வரைக்கும் ஏற்கனவே இருந்ததெல்லாம் வந்துட்டு இருக்குது.
ஆமா. ஆமா.
ஆனால் இவர்கள் வேலை நிறுத்தன்னு சொன்ன உடனே விவசாயிகள் மீது பழிய போடணும், இல்லை இது நம்ம இந்த நேரத்தில் ஒரு லாபத்தை பார்த்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு இருபது நிறுவனங்கள் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில்.
ம். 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 ம்.
இந்த நிறுவனங்கள்லாம் வந்து கூட்டு சேர்த்து இந்த விவசாயிகள் மீது பொய்யான வழக்குகளை கொடுத்து புகார்களை கொடுத்து இவர்களை சிறைப்படுத்திருக்குது.
ம். ம். ம்.
சிறைப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஒவ்வொருத்தரும் நிலம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஊரை விட்டு நாட்டை விட்டு ஓடி போகிறதில்ல.
ம்.
நீங்கள் வந்து இந்த ஏழு வருஷத்துக்குள்ளார சிறை தண்டனை பெறக்கூடிய குற்றமே செய்திருந்தாலும் ரிமாண்ட் பண்ண தேவையில்ல.
ம்.
அப்போ இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஈசன் முருகசாமி அவர்கள் வந்து அவர் அவரோட சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் இருபத்தொன்னாம் தேதி நாளை மறுநாள் நினைக்கிறேன் இங்கே சென்னையில் வந்து பே முத்தரப்பு பேச்சுவார்த்தை இருக்குது.
ம். ம்.
அதில் இவங்க கலந்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கமும் இருக்குது.
ம்.
சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. அது போக அவர் மீது வெவ்வேறு பகுதிகளில் அவர் இல்லாத இடத்துலையும் அவர் மீது ஐந்தாறு முதல் தகவல் அறிக்கை பதிந்திருக்கிறாங்க. அவர் மீது குண்டாஸ் போடுறதுக்கும் ஆன முயற்சிகளையும் எடுத்துகிட்டு இருக்கிறதாக தகவல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! ஏற்கனவே நமக்கு தான் குண்டாஸ் போட்டு பழக்கமாயிட்டுல விவசாயிகள் மேல.
அதான் விவசாயிகள் மீது குண்டாஸ் போடுறது வந்து திமுக அரசுக்கு வந்து ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா இருக்கு போல இருக்குது.
நிகழ்வா இருக்கும். அது தொடர்ந்து குண்டாசுகள் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் நிச்சயம் நிச்சயமாக அதுக்கான எதிர்வினையை வந்து இவர்கள் ஆற்றுவார்கள், கொண்டாடுறோம்.
இல்ல, விவசாயிகளுக்கு முக்கியமான நாள். எல்லாருக்குமே முக்கியமான நாள்.
ஆமாங்க,
அது தமிழர்களுடைய திருநாள். ஆனா விவசாயிகளுக்கு கூடுதலான ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள். அந்த நாள்ல ஒரு விவசாயிகளை தேடி பிடிச்சு இப்படி கைது பண்றது அப்படிங்கிறது ரொம்ப
இவர்கள் வந்து மக்களுக்கானவர்கள் அல்ல, இவர்கள் பெரு நிறுவனங்களுக்கானவர்கள் அப்படிங்கிறது வந்து மிக தெளிவாக திமுகவும் பெரு நிறுவனங்களுக்காக வேலை செய்கிறது.
ம். ம். என்ன சார் நீங்க எல்லாரும் அவங்கள வந்து புரட்சிகர கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அ இப்படி சொல்றீங்க.
புரட்சிகர கட்சியின் தமிழக முதல்வர் சொன்னாருங்களா?
ம்.
அவர் வந்து ஒரு நடிகருங்க.
ம்.
அவருக்கு எழுதி கொடுக்கறத அழகாக பேசிட்டு போவாருங்க. அவர் தினமும் நாடகம் நடிச்சுட்டு உட்காந்துட்டு ஸ்டுடியோவில் உட்காந்து பேசிக்கிட்டு போயிட்டு இருக்காருங்க.
Shooting model.
Shooting model வேணா சொல்லாங்க.
ம்.
புரட்சிகரம் இதுன்னா வாய் வடை சுடலாங்க.
ம்.
நிஜத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க இவர்களும் விவசாயிகளுக்கு எதிரானவர்கள் தான், கார்பரேட்டுக்கு ஆதரவானவர்கள் தான்.
ம். ம்.
ஏன் விவசாயிகளுக்கு எதிரானவர்? மேல்மா சிப்காட் போராட்டமாக இருக்கட்டும், இல்லை மட் வெவ்வேறு மாவட்டங்களில் சிப்காட்டுக்காக நிலம் எடுக்கக்கூடிய போராட்டங்களாக இருக்கட்டும், இப்போ உயர்வு கேட்டு ப கூலி உயர்வு கேட்டு போராடக்கூடிய விவசாயிகள் அனைவரையும் சேர் சிறைப்படுத்துறது, குண்டர் சட்டம் போடுறது, இதெல்லாம் மொத்தமாக விவசாயிகளுக்கு எதிரான ஒரு செயல்தான் இந்த திமுக அரசும் செய்கிறது அப்படிங்கிறதான் தெளிவாகிறது.
ம். ம். அத உங்களுடைய வழக்குல கைது பண்ணாங்கல்ல, நீங்க அந்த அந்த காணொளிகள்லாம் பார்த்தேன். அந்த பைசா திருடினத குடுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. வழக்கமா வந்து நம்ம வந்து போலீஸ்காரங்கள்ட்ட திருடனை பிடிக்க சொல்லி கேட்போம். நீங்க போலீஸ்காரங்கள வந்து திருடன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன பஞ்சாயத்து?
ஆமாங்க, கைது பண்ணும் பொழுது அவருடைய ரெண்டு சக்கர வாகனத்தில் வந்திருக்கிறாரு. அப்போ அதில் வந்து பணம் வச்சுருந்தார்.
ம்.
பணமும் வேறு சில ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் அதில் வச்சுருக்கிறாரு. இவரை ஏதோ ஒரு ஒரு மிகப்பெரிய கொடும் குற்றவாளியை கைது பண்ணுற மாதிரி அவர் வண்டி சாவியை எடுக்கிறது கூட அவகாசம் கொடுக்காம பிடிச்சி வண்டியில் ஏற்றுறாங்க.
ம்.
வண்டியில் ஏற்றும் போது அவர் சொல்கிறார், என் வண்டியில் பணம் இருக்குது எடுத்துங்கன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எடுத்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லி பாலாஜி அப்படிங்கிற ஒரு எஸ்பி கான்ஸ்டபிள் வந்து அந்த ஆள்காட்டி வேலையை அவர் தான் பார்க்குறாரு அந்த இடத்துல.
ம். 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 ம்.
அவர் வந்து அந்த இருக்கும்பொழுது இவரை தெரியுது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு அந்த இடத்துல இன்னாருன்னு தெரியாது, யாரோ ஒருத்தர் ஏற்றுறாங்கன்னு நினச்சிக்கிறாரு.
ம். ம்.
எங்களை சிறைப்படுத்தி முடிஞ்சிட்டு கையொப்பம் விட வரும் பொழுது இவர் தான் வந்து என்னை கைது பண்ணார் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு.
ஆ.
அந்த அந்த வந்த உடனே அன்னைக்கே போயிட்டு இவங்க வாகனத்தை எடுக்கும் பொழுது வாகனத்தில் எல்லா டாக்குமெண்ட் இருக்குது, பணம் மட்டும் இல்லை.
ம்.
அன்னைக்கே கண்மணி அப்படிங்கிற ஒரு க கான்ஸ்டபிள் கிட்ட, போலீஸ் கான்ஸ்டபிள்கிட்ட செங்கம் காவல் நிலையத்தில் வாய்வழியில் புகாராக சொல்கிறாரு.
ம்.
நாமும் வந்து அதன் பிறகு எங்கிட்ட இவர் சொல்லும் பொழுது நாமளும் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்கிட்டையும் சார்பு ஆய்வாளர்கிட்டையும் சொல்கிறோம், நாங்கள் புகாராக கொடுக்கல, இது புகாராக கொடுத்தோம்னா காவல்துறைக்கு இழுக்கு, ம் உங்களை நாங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும், நீங்கள் அவர் வந்து ஒரு ஒரு கடைநிலை ஊழியர், அவர்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து இதை ச உரிய நடவடிக்கை எடுக்குங்கன்னு
ம். ம். அசிங்கம். ஆ. ம். ஏதோ ஒரு ஆசையில எடுத்து வச்சுட்டா கூட இந்த இந்த ஸ்கூல்லலாம் பசங்கிட்ட டீச்சர்ஸ் வந்து சொல்லுவாங்க, ரப்பரை திருடிட்டான், பென்சிலை திருடிட்டான்னு பையன் சொன்னோம்னா, அந்த நான் கொஞ்ச நேரம் வந்து இதை மூடிக்கிட்டுறேன், எல்லாரும் கண்ணார மூடிக்காங்க, எடுத்து கொண்டு வந்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லுவாங்கல்ல கதைகள்.
இருக்கலாம். ம்
அது மாதிரி நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுக்குறீங்க.
அந்த மாதிரி தான் நம்ம கேட்டோம்.
ஆ.
இவர்கள் செவி சாய்க்கவே இல்லை.
ஆ.
அப்போ செவி சாய்க்கவே இல்லை அப்படின்போது நாங்கள் ஒரு நாள் காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டு உள்ளே இருப்பு இருக்கிறோம்.
ம்.
அப்போ வந்து அங்கே ஒரு ஏஎஸ்பி ஏடிஎஸ்பி இருக்கக்கூடிய அண்ணாதுரை அப்படிங்கிற ஒரு ஏடிஎஸ்பி வராரு. அவர் வரும் பொழுது என்னங்க பிரச்சனைன்னு கேட்குறாரு. நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் புகாராக கொடுங்க அப்படின்றாரு.
ம்.
இல்லைங்க புகாராக வேண்டாம்னா, இல்லை நீங்கள் புகாராக கொடுங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றாரு.
ம்.
நாங்கள் புகாராக கொடுக்குறோம், சிஎஸ்ஆர் போடுங்கன்னா சிஎஸ்ஆர் போட மாட்டேங்கிறாங்க.
ம். ஓ.
அப்போ திருடனுக்கு வந்து இவர்கள் துணை போகிறாங்களே, காவல்துறை திருட்டு வேலையை வந்து ஊக்கப்படுத்துகிறதா?
வேற எதுக்கு அவங்க புகாரை கேட்டாங்க?
காவலர்களே வச்சு புகாராக அவர் கேட்டார், அவர் அன்னைக்கு பிரச்சனையை அவர் தீர்த்துட்டு போயிட்டார்.
ஓ.
இப்போ வேற ஒருத்தங்க இங்கே காவல் நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் இதுக்கு பொறுப்பெடுத்துக்கல.
ம்.
அப்போது இவர்கள் திருடுவார்கள், நாங்கள் திருடுவோம், நாங்கள் கொலை பண்ணுவோம், நாங்கள் அஜித்குமாரை கொலை பண்ண மாதிரி கொலை பண்ணுவோம், எங்களை யாரும் ஒன்றும் கேட்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் காவல்துறையும் சட்டத்திற்கு உட்பட்டு தான் செயல்படணுன்றது அஜித்குமார் கொலை வழக்கில் இன்றைக்கி உள்ள கம்பெனிட்டு இருக்கிறவங்களும் ஜெனிக்ஸ் அப்படிங்களா அவங்களுடைய வழக்கில் இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
தேவையில்லாமல் யாருக்காகவோ வேலை செய்கிறேன்னு சொல்லி இந்த காவல்துறை வந்து தன்னுடைய பேரை கெடுத்துக்காமல் ஒழுங்காக மக்களுக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வேலையில் கேட்டு.
கடந்த முறை நம்மகிட்ட வந்து பேட்டி கொடுத்தீங்க. பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே சொன்னீங்க, அடுத்து ஒரு போராட்டம் நடத்த போகிறோம், என்னையம்மா அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ட்டு. அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்து போச்சு. என்ன தான் நடந்துச்சு? நீங்கள் ஒரு இயல்பான ஒரு போராட்டம் தானே அது. உங்களை மட்டும் தூக்கல, இப்போ இந்த பக்தர்களாக வந்த முருக பக்தரை வேற அதை சேர்த்து அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா இப்போ உங்களால் பல பேருக்கு பிரச்சனையாக இருக்குதா?
எங்களால் பல பேருக்கு பிரச்சனை இல்லை.
நீங்கள் இந்த மாதிரி பச்சை துண்டெல்லாம் போடுறது இப்போ இதைக்கு வந்து பெரும் பயங்கரவாத செயல் மாதிரிலாம் இருக்குது.
அதுதான், அது விவசாயிகளை பார்த்தாலே வந்து ஆளும் திமுக அரசுக்கு வந்து எட்டிக்காயாக கசக்கிறதுன்னு நினைக்கிறேன். விவசாயிகள் தன்னுடைய உரிமைக்காக போராடக்கூடாது, விவசாயிகள் வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காகவோ இல்லை ஏரியை பாதுகாக்கிறதுக்காகவோ யோசிக்கக்கூடாது. அப்போது விவசாயிகள் வந்து கொத்தடிமைகளாகவே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து இந்த ஆளும் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது.
உங்களுக்காக தான் எல்லாம் நாங்கள் வந்து அங்கங்கே டாஸ்மாக் திறந்து வச்சுருக்கோம், குடிச்சிட்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டியதானே, எதுக்கெல்லாம் இப்படி போராடிக்கிட்டு இருக்கீங்க?
அதுதான் உங்களுடைய நோக்கம். அதுதானா, எல்லாருமே அதுக்கு இரையாகணும்னு அவசியம் இல்லைல்ல. இந்த நாட்டை பார்க்கணும், சுற்றுச்சூழல் பார்க்கணும், மக் நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? தப்பு அப்படின்னு சொல்லி சாராயம் விற்கிற அரசாங்கம் நினைக்குது. அப்போது சாராயம் அரசே சாராயம் விற்குது, அரசே வந்து கஞ்சா விற்கிறவனை கூட வச்சுக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இதுக்கு எதிராக நம்ம யார் சாதிக்குங்களா?
ஆமாம், அவர் வந்து மெத்து கஞ்சாலாம் லோக்கல் ஐட்டம்.
ஓ அப்படிங்களா? அந்த மாதிரி உயர் ரக போதைப் பொருட்களை விற்றுருக்கிறவங்களாம் கூட வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளை மாதிரி எளிய மக்கள் வந்து அதை எதிர்த்து பேசும் பொழுது இவர்களுக்கு கசப்பாக தெரியும். நம்மளை கேட்டால், நம்மளை சிறைப்படுத்தினா என்ன, யார் கேட்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த திமிர்த்தனத்தில் இந்த அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக இந்த விவசாயிகள் மீது குறி வச்சு.
யார் ஆனால் என்னதான் நடந்துச்சு? நீங்கள் இங்கே பேட்டி கொடுத்து போனீங்க.
ஆமாங்க.
என்னதான் நடந்துச்சு அன்னைக்கு?
திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டுக்கு மலப்பம்பாடி ஏரியிலிருந்து மண் திருடப்பட்டிருந்தது. இந்த திருடப்பட்ட மண் சம்பந்தமாக நம்ம தொடர்ச்சியாக புகார் தெரிவித்தோம். வட்டாட்சியர் புகார் தெரிவித்தோம், மாவட்ட ஆட்சியருக்கு புகார் தெரிவிக்கிறோம், கிராம நிர்வாக அலுவலர், காவல் ஆய்வாளர் எல்லாருக்குமே புகார் தெரிவிக்கிறோம். இந்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. நடவடிக்கை இல்லைன்னும் பொழுது நாம் வந்து ஒரு செய்தியாக வெளியிடுறோம். இந்த மாதிரி நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த மாநாட்டுக்கு தமிழக முதல்வர் வரும்போது மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு தரோம். இந்த அறிவிப்பை பார்த்துட்டு காவல்துறை வந்து டிஆர்ஓவோட அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. நாங்கள் அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு போகிறோம். அந்த திருவண்ணாமலை மாவட்ட அந்த டிஆர்ஓ ராமபிரதீப் வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, அந்த பதவிக்கு தகுதி இல்லாத ஒரு நபர். அவர் வந்து ஏதோ இந்த ஊரில் கிராமத்தில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க இல்லையா, அந்த அந்த மாதிரியான ஒரு தோணியில் தான் அவருடைய பேச்சுவார்த்தை இருந்தது. எந்த ஒரு நாங்கள் வந்தோம் பேசுனதுக்கான எந்த குறிப்புகள் கிடையாது, எதுவுமே இல்லை, நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்படி நீங்கள் எங்களை ஆணையிட முடியாது, தப்பு பண்ணுறதெல்லாம் நீங்கள், உங்கள் துறை தான் இருக்குது, இங்கே காவல்துறை இருக்குது, எல்லோரும் இருக்கீங்க, இதன் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், அதிகாரத்தில் எளிய மக்களுக்கு ஒரு சட்டமா? ஏரியில் மண் திருடுனா யார் திருடினாலும் தவறு தான், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் இல்லை, அதெல்லாம் இப்போ பேசக்கூடாது. அப்போ எப்போ பேசுறது?
அப்போ இவங்க மண்ணை திருடி கொட்டுவாங்க, இவங்களை அதிகாரம் இருக்குது, யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறத நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய இது நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லி முடிச்சுட்டு அந்த வெள்ளிக்கிழமை நடக்குது.
ம். ம்.
சனிக்கிழமை நான் இங்கே சென்னைக்கு வந்துடுறேன்.
ம்.
கிட்டத்தட்ட எட்டு மணி ஏ ஏழரை மணிக்கு தான் வந்து நான் சென்னையிலேருந்து புறப்படுறேன்.
ஆமா. ம்.
எட்டு மணிக்கு நாங்கள் வந்து ஒரு செங்கத்திலிருந்து ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய போலூர் பகுதியில் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அம்மாவை பற்றி தவறாக பேசினதாகவும், எட்டு வழி காலாவதியான எட்டு வழிச்சாலையை பற்றி பேசினதாகவும் ஒரு புகார்.
ம். ம். ம்.
அதற்கு அந்த போலூர் காவல் நிலையத்தில் கூட விநாயகம் என்கிற சார்பு ஆய்வாளர் வந்து புகார் தெரிவித்து அது என்ன பண்ணாரோ தெரில.
அவர் கனவு எதுவும் கண்டுட்டாராமா? ம்.
அது நிச்சயமாக அந்த விநாயகம் சார்பு ஆய்வாளர் முதல்ல வேலையை விட்டு தூக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரோட அம்மாவை வந்து இப்படி ஒரு கேவலமாக பேசணும்னு எழுதுறதே தப்பு.
ம்.
பேசியிருந்தா கூட அதை நாசுக்காக தான் கொண்டு வந்துருக்கணும்.
ஆமா. நீங்க அது இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிறதா வந்து இப்ப ம்.
அப்படி பேசியிருக்கிறீங்கன்னும் போது அதுக்கு வேறு ஒரு காவல் ஆய்வாளர் அல்லிராணி அப்படிங்கிறவங்க, அவங்க அதை தான் இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த எஃப்ஐஆரை உறுதிப்படுத்தி இரவு எட்டு மணிக்கு நடந்த நிகழ்வுக்கு காலையில் நாலு மணிக்குள்ளார ஸ்பெஷல் டீம் அளவுக்கு போட்டு ஒவ்வொருத்தரையும் வீடு தேடி வீட்டுக்குள்ளே இருந்தவங்களை பூட்டை உடைச்சி கைது பண்ணுற அளவுக்கு திறமையாக இந்த காவல்துறை செயல்பட்டிருக்குது.
ம். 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 பயங்கர வேகம்.
ஆயிரக்கணக்கான லோடு மண்ணு திருடி கொட்டினானே, அந்த மண்ணு திருடி கொட்டிருக்கிற இடத்த பார்த்தீங்க அப்படின்னா ஏவா வேலு மகன் இருக்குது.
ம். ம்.
அப்போ நடவடிக்கை எடுக்கணும்ல, அங்கெல்லாம் போலீஸுக்கு கண்ணு தெரியலையா?
ம். ம்.
அந்த ஏரிக்கரை மீது மக்கள் போய் ஆர்ப்பாட்டம் நடந்தாங்கன்னா கைது பண்ணுறீங்க, அந்த ஏரியவே நாசம் பண்ணிட்டு இருக்கிறவங்க மீது நடவடிக்கை இல்லை.
ம்.
அப்போ அதிகார வர்க்கத்துக்கு ஒன்று, எளிய மக்களுக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிறதா இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் எழுதப்படாத ஒரு சட்டமாக இருக்கிறது.
ம். ம்.
அது தொடர்ச்சியாக அவர்கள் அப்படி இருக்கலாம், ஆனால் நாம் கேள்வி கேட்கறது நிறுத்த போகிறது இல்லை.
ம். ம்.
இந்த இதை தான் வந்து இவங்க இரவு பேச
இந்த கைத வந்து உங்களுடைய தோழர்கள்லாம் எப்படி எதிர்கொண்டாங்க?
எல்லாருமே யாரும் எதிர்பார்க்கல. இது வந்து ஒரு முதலமைச்சர் வராரு, ஒரு முதலமைச்சர் வராரு, ஒரு த த தற்காலிகமாக இவங்களை வந்து நம்ம போராட்டம் பண்ணாமல் தடுக்கிறதுக்காக கைது பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் எல்லாரும் நினச்சது.
ம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ம். ம். ம்.
ஆனால் இவர்கள் கொண்டு வந்து சிறைப்படுத்தி ஏதோ சிறைப்படுத்திட்டேன்னா எல்லாரும் மிரண்டுடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சாங்க.
ம். ம்.
இங்கே யாரும் மிரண்டுலாம் போகலை, இன்னும் வலிமையாக தான் அனைவருமே வந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால் இந்த திருவண்
இல்ல இப்ப நீங்க போராடக்கூட இல்ல. சரி, நீங்க ஒரு அறிக்கையை விடுறீங்க, இப்படி நடக்கும் அப்படின்ட்டு. உங்கள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கைது பண்ணாங்க. இந்த மாதிரியான கைதுகள்ல பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, கைது பண்ணிட்டு காலையில கைது பண்ணிட்டு ஏதோ மண்டபத்திலேயோ அடைச்சு வச்சுட்டு சாயந்தரம் காலைன்னு அனுப்பி விட்டுருவாங்க. இதான் வழக்கமான நடைமுறையா இருக்கும். இதுல உங்கள வந்து கைது பண்ணி சிறைப்படுத்த வேண்டிய அளவுக்கு அதுல அவ்வளோ தீவிரம் என்ன?
இல்லை மிரட்டி பார்க்கலாம், இவர்கள் எளியவர்கள், மிரட்டி நம்ம பொய் புகார் போட்டு போட்டோம்னா நம்மளை யார் கேட்க முடியும் அப்படின்ற அந்த திமிர்த்தனம் தான்.
ஓ! ம். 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 ம்.
அந்த ஒரு அந்த காவல் கண்காணிப்பாளரோ இவங்களோ வந்து இது இது சரி கிடையாதுங்க, எளிய மக்களை நம்ம புகார் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்கள் சொல்கிறதுக்காக நாங்கள் வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இதில் போகலாம்.
ம். ம்.
ஆனால் யாருமே முதுகெலும்பு உள்ள ஒரு அலுவலர்கள் ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வர்றதில்லையா, இல்லை வந்தால் அவங்க முதுகெலும்பு உடச்சிட்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு எழுது.
ம். ம்.
ஆனாலும் வந்து இவர்கள் செய்வது தவறு. சட்டத்திற்கு வேலை செய்கிறதுக்கு தான் ஐஏஎஸ்ஸையும் ஐபிஎஸ்ஸையும் வந்து கொண்டு வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் சட்டத்துக்கு வேலை செய்யாமல் தனிநபருக்கு வந்து வேலை செய்கிறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
அவர் வெறும் தனிநபர் இல்லையா? அவர் அங்க உள்ள மன்னரால இருக்காரு.
அதுதான் அந்த மன்னருக்காக இங்கே வேலை செய்கிறதுக்காக வந்து சட்டம் கிடையாது.
அ. ம்.
நாங்கள் வரி கட்டுறது வந்து யாருக்கோ வேலை செய்கிறதுக்காக இல்லை, சட்டத்துக்கு வேலை செய்கிறதுக்காக தான் இவர்களுக்கெல்லாம் நம்மளுடைய வரி பணத்திலேருந்து சம்பளம் வாங்க வாங்குறாங்க.
ம். ம். ம்.
அதை உணர்ந்து அவர்கள் செயல்படணும்னு சொல்லி சட்டத்தின் ஆட்சி திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற வேண்டும் என்று ஒரு க ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக நாங்கள் கடிதம் கொடுத்துருந்தோம் காவல்துறையில்.
ம். ம். ம்.
அனுமதி மறுத்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்போது இவர்கள் சட்டத்தின் ஆட்சி நடத்துறதுக்கு கூட வந்து பேசுறதுக்கு கூட வந்து அதை கேட்கறதுக்கு அவர்களுக்கு வந்து இல்லாத சூழல் தான் இருக்காங்க.
<laughs> ம்.
ஆனால் நிச்சயமாக அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
ம். ம்.
நீ மறுப்போ கூட ஏதோ கூட, பொய் கேஸ் போடுறதுக்கு இந்த காவல்துறையை விட வேறு யாரும் கிடையாது.
ம்.
நீ பொய் கேஸ் தானே போட போகிற, போட்டு போ, நாங்கள் எங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
ம். இந்த மாரி ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வழக்குல இந்த வார்த்தைகள சேர்க்கிறாங்க.
ஆமாம்,
அம்மா முதல்வருடைய அம்மாவ பத்தி தவறா பேசினாங்க அப்படிங்கிறத.
அதாவதுங்க இந்த மண் திருடை பற்றி மலப்பாம்பு ஏரி ஏரியில் மண் திருடு சம்பந்தமாக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள்ன்ற வார்த்தையே கிடையாது.
அ.
அவர்கள் உத்தமர்கள், மண் திருடியவர்களெல்லாம் உத்தமர்கள்.
ம்.
அந்த உத்தமர்களை பற்றிலாம் பேசக்கூடாது.
ம்.
அதனால் சம்மந்தம் இல்லாமல் பகுதியில் கொண்டு போய் சம்மந்தம் இல்லாத ஒரு வழக்கை போட்டு சிறைப்படுத்திட்டோம் அப்படின்னா எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது காலம் மாறிடுச்சு.
ம். ம். அதுக்கப்புறம் நெறைய விஷயங்கள் நடந்துச்சே. உங்கள வந்து சிறைப்படுத்தி தினசரி கையெழுத்து போடணுங்கிற மாரியான.
இது அட்டூழியத்தின் உச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நாங்கள் இருக்கிற பகுதியிலிருந்து இந்த காவல் இன்னொரு காவல் நிலையம் வழக்கு பதிஞ்சது வந்து ஐம்பது ஆயிரம் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
ம். ம்.
காலை மாலை இரண்டு வேளையும் வந்து நாங்கள் கையொப்பம் பண்ணோமா.
ம்.
கொடும் குற்றம் புரிந்தவர்கள் கூட அப்படி கிடையாது.
ம்.
அப்போது இது காவல்துறை வந்து எந்த அளவுக்கு வந்து சாமானியர்களை வந்து நம்ம ஒடுக்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்குது, உளவியல் ரீதியாக பதிக்கணும் அப்படின்னு.
உளவியல் ரீதியாக சிதைக்கிறது.
இதெல்லாம் நம்ம பயந்துக்கு போகிறது இல்லைங்க.
ம்.
நம்ம நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கிற அனைவருமே நாம் வந்து சட்டத்திற்கு சரியாக தான் செயல்படுறோம், சட்டத்தின்படி செயல்படுறோம்.
ம். ம்.
காவல்துறையும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் தான் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டுட்டு இருக்குது.
ம்.
அவங்க தான் வெக்கப்படணும்.
ம்.
இன்றைக்கி வேணால் நீங்கள் சம்பளம் வாங்கிக்கிட்டு நிம்மதியாக இருந்துடலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வழக்குகளுக்கும் ஒன்றுக்கும் நீங்கள் பின்னாடி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும்.
ம்.
அதனால்
அங்க காவல் நிலையத்தில வந்து என்ன நடந்தது? அங்க ஏகப்பட்ட இதெல்லாம் நடந்துச்சே.
காவல் நிலையத்திலங்க கைது பண்ணும் பொழுது ஒரு விவசாயி கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பேரை வந்து எங்களை சிறைப்படுத்துகிறாங்க.
ம்.
அதில் விஜயகுமார்னு ஒரு நபர் வந்து
இல்ல அந்த இருபத்தி மூணு பேருமே நீங்க இந்த உங்க அமைப்போட சார்ந்தவர்கள் தானா?
இல்லைங்க, அதில் தான் வேடிக்கை.
ம். <chuckles> அ.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திலேருந்து பத்திரிகை அவருடைய மாநாட்டுக்கு வந்து பத்திரிகை கொடுக்கறதுக்காக அந்த பகுதியில் வந்திருந்தாங்க.
ம்.
பச்சை துண்டு போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அவங்கள ஒரு மூணு பேரை கொண்டு வந்துட்டாங்க.
அ. தூக்கு. ம். ம்.
அப்புறம் ஒருத்தர் கோயிலுக்கு ஏதோ போகிறதுக்கு முருகர் பக்தர் வந்து பச்சை துண்டு போட்டிருந்துருக்காரு, அவரை பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டாங்க.
பாவம். அ.
இன்னொருத்தர் ஏதோ சம்பந்தம் கட்டுறது, இரவு அவங்க அவங்களுடைய மகளுடைய ஏதோ சொந்தக்காரர் இறந்ததுக்காக சம்பந்தம் கட்டுறதுக்கு வந்துருக்கிறாரு, அவரையும் பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஐயோ! ம்.
அப்போ இது எவ்வளோ கேடுகட்டத்தனங்க. இது வந்து இப்போ யாரை வேணாலும் நான் கைது பண்ணிவிடுவேன், யாரை வேணாலும் நான் சிறைப்படுத்துவேன், என்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற தோணியில் தான் வந்து இந்த காவல்துறை வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டுட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம்.
காவல்துறை அந்த காவல் நிலையத்துக்கு முன்னாடி க கைது பண்ணும் பொழுது வழியில் கைது பண்ணுறாங்க.
காவல் நிலையத்தில என்ன நடந்துச்சு? ம்.
அப்போ ஒரு அவர் வந்து வாகனத்தில் வந்திருக்கிறார், ரெண்டு சக்கர வாகனத்தில் வந்திருக்கிறார்.
உங்கள எங்க வச்சு கைது பண்ணாங்க?
என்ன, நான் வந்து உழவர் உரிமை இயக்கத்துடைய அலுவலகத்தில் படுத்துட்டு இருக்கிறேன்.
ம.
அலுவலகத்தினுடைய அந்த முகப்பு, அந்த கேட் வந்து ஒரு முப்பது அடி தள்ளி இருக்கும், உள்ளார தான் அலுவலகம்.
ம்.
அப்போ இவர்கள் வந்து வெளியே பேசுகிறது கூப்பிட்றது கேட்கல.
ம்.
எனக்கு கூப்பிட்ருக்காங்க போல இருக்குது. இவர்கள் நான் வெளியே திறக்காதனால பூட்டை உடைக்கிறாங்க.
ம்.
பூட்டை உடைக்கிற சத்தம் கேட்டு நான் எந்திரிச்சு வரும்பொழுது தான் இவர்கள் காவல்துறை வந்திருக்குது. இது திருட்டுத்தனமாக பண்ணுறது, இது ஒரு அயோக்கியத்தனம் இல்லை.
<laughs>
இவங்க கிட்ட வந்து எங்களை கைது பண்ணுறதுக்கான எந்த ஆவணமும் கிடையாது.
ம்.
அப்போ இவங்க வந்து ஒரு திருடர்கள் மாதிரி தான், ஒரு அடியாட்கள் மாதிரி வேலை தான். ஒரு ஒரு ஜட்ஜி சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன், உத்தரப்பிரதேசில் போலீஸார் ஆர்கனைஸ்டு கிரிமினல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேங் ஆஃப் கிரிமினல்ஸ்ன்ற மாதிரி.
ம். ம். ம்.
அது வந்து இவர்கள் செஞ்சதுக்கு பொருந்துன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நாம் இவர்களுக்கே தெரியும் செய்யாத குற்றத்துக்கு கைது பண்ண வரோன்னு பூட்டை உடைக்க வேண்டிய அவசியம் என்னங்க.
ம்.
போலூருடைய அந்த துணை காவல் கண்காணிப்பாளர் வந்து இந்த பூட்டை உடைக்கிற வேலையை செய்யாருங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லைங்க. நம்ம யாருடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிறோம், யாருக்கு வேலை செய்கிறோம், இந்த மாதிரி ஒரு பூட்டை உடைக்கலாமா அப்படிங்கிற அந்த இதுவே இல்லாமல் அந்த திமிர்த்தனத்தில் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து அதுக்கப்புறம் இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க, போயிட்டு எதையோ ஒரு கதையை சொல்லி அவர்களை இது பண்ணுறாங்க.
உங்கள உங்க கைது நடந்தது.
ஒரு சிலர் வீட்டுக்குள்ளே போய் பிடிச்சி இழுத்து வந்துருக்காங்க, செருப்பு போட கூட விடலைங்க.
ம்.
உங்களுக்கு என்ன அவ்வளோ அவசரம்?
ம்.
அப்போது ஒரு குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு விவசாயியை நீ கைது பண்ண போகிறான்னா உனக்கு தேவையான அந்த கைது குறிப்பு எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கணும்ல.
ம். ம்.
நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வரேன் அப்படின்ற தகவலை கொடுக்கணும்ல.
ம்.
ஒரு குடும்பமாக வாழக்கூடிய இடத்துல நீ அத்துமீறி நுழையிறன்னா நீ போலீஸா இல்லை வேற யார்?
நள்ளிரவுல. ம். ம்.
அக்கிரமம் இல்லை இது.
ம்.
குடும்பங்க, நான் குடும்பத்திலே நான் என் குடும்பத்தில் எப்படி வேணாலும் இருப்பேங்க, இந்த மாதிரி வரலாமா?
ம்.
இது காவல்துறை செஞ்ச நியாயமா?
ம். ம்.
அப்போது இந்த மாதிரியான அட்டூழியங்களை வந்து இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த காவல்துறை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர்கள் வந்து யாருக்காக வேலை செய்தாலும் மக்களுக்காக வேலை செய்கிற வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தையும் காவல்துறையும் நாம் கேள்வி எழுப்புறதை நிறுத்த மாட்டோம்.
ம். சரி, அந்த கையெழுத்து போடுறது எப்படி சமாளிச்சீங்க? தினசரி காலை, மாலை.
இல்லை, கையெழுத்து போடுறத வந்து நாங்கள் எங்களுக்கு முதல்ல அந்த போலூர் காவல் நிலையத்தில் வந்து கையெழுத்து போட சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட எங்களுக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் காலையில் பத்து மணிக்கு போகணும், திரும்பி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வரணும்.
ம். ம். ம்.
எங்களால் அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது.
ம்.
நாங்கள் கையொப்பம் விட்டுட்டு அங்கேயே காவல் நிலையத்துக்கு வெளியவே படுத்துட்டோம்.
ம்.
அங்கேயே இருந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே கையெழுத்து போட்டு வந்தோம்.
ம்.
ஏன்னா நாங்கள் கொடும் குற்றம் புரிந்தவர்கள், காவலர்களுடைய கண்காணிப்பிலே இருக்கணும் இல்லைங்களா?
ம். <laughs> ஆமாமா. கொஞ்சம் விலகுனா கூட பெரிய சமூகத்து ஆபத்தாயிரும்.
அது ஆமாம், நாங்கள் விலகினாலும் அப்புறம் மிகப்பெரிய சிக்கலாயிடும். அதனால் நாங்கள் சொன்னது ஒருவேளை நிஜமாயிருமோன்னு தெரில. நாங்கள் எங்கள் மேலே ஒரு பொய் வழக்கு போட்டாங்கல்ல, அது எதுனா நிஜமாயிரும்னு நினச்சிட்டாங்களோ தெரில.
ம். ம்.
கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுனதா சொல்கிறாங்களே.
ம்.
அப்போ மண்ணுக்கு மறைஞ்சவர்கள் எல்லாம் இப்போ அப்படி தானே நம்ம சொல்ல முடியும்.
ம். ம். ஆமா. ம்.
அங்கேயே இருந்தோம்.
ம்.
ஒரு மூணு நாளில் வந்து எங்களுக்கு செங்கம் இதுக்கு வந்து கையெழுத்து போடுறதுக்கு அது எப்படி அனுப்புனாங்களோ செங்கத்துக்கு அனுப்பிட்டாங்க.
உங்க டார்ச்சர் தாங்க முடியாம அனுப்பி வச்சுட்டாங்களா? ம். ம்.
அங்கே அனுப்பும்போது கூட ஒரு நேரத்துக்கு போடுறதுன்னு கேட்டோம், அதுக்கு சம்மதிக்கல நீதித்துறை.
ம். ம்.
அப்போது இந்த நீதித்துறையிலையும் வந்து அவர்கள் மீதும் வந்து நாங்கள் அந்த ரிஜிஸ்டருக்கு வந்து புகார் அமைச்சுக்கிறோம். எங்களை ரிமாண்ட் பண்ண அந்த நீதிபதி அவர்கள் மீது.
சரி. முறை. ம்.
நாங்கள் விவசாயிகள், நாங்கள் தொடர் குற்றங்கள் புரியவர் அல்ல.
ம். ம்.
எங்களை வந்து எந்த நேரத்துக்கு அழைத்தாலும் நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம்.
உங்க மேல உங்க பெ பெயருக்கு முன்னாடி வேற குண்டாஸ் வேற இருக்கு. அது அதே போதுமே?
அந்த குண்டாஸ்லாம் அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்பட்டது.
ம்.
பதினோரு வழக்குகள் இருந்ததும் பதினோரு வழக்கும் தள்ளுபடி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ எதுவுமே உண்மை கிடையாதுங்க.
ம்.
அப்போது நாங்கள் சொல்கிறோம், தொடர் குற்றம் புரிபவர்கள் அல்ல, நாங்கள் எந்த நேரத்துலையும் விசாரணைக்கு த ஆஜராகக்கூடியவர்கள் தான்.
ம்.
அப்படியே ஒரு வேளை குற்றம் புரிந்ததாக இருந்தாலும் ஏழு வருஷத்துக்குள்ளார சிறை தண்டனை கொடுக்குற மாதிரியான இது இருந்ததுன்னா நீங்கள் எங்களை ரிமாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியும் எதையுமே கேட்காம ஒரு மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போது ஹேண்ட் அண்ட் க்ளோவை வேலை செய்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காவல்துறையோட இவர்களும் கை ஒத்து செஞ்சுக்கிறது அப்பட்டமாக தெரிய வருது.
ம். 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 ம்.
அதனால் அவர் மீதும் வந்து நாங்கள் வந்து இங்கே உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளருக்கு வந்து புகார் அனுப்பிச்சிருக்கிறோம். இது இது தவறு.
அதையும் சட்ட ரீதியா எதிர்கொள்ள போறீங்க.
நீதிபதிகளாக இருந்தாலும் ஆமாம், உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கிற ஒரு இதை வந்து இவர்களுக்கு நான் க க கண்டுகொள்ள மாட்டேன் அப்படின்றது வந்து அப்போ இவர்களே வந்து உச்சநீதிமன்றத்தை மதிக்கலைன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
அதனால் இவர்கள் மீதும் வந்து நாங்கள் புகார் தெரிவிச்சிருக்கிறோம்.
சரி, சரி. இப்ப அடுத்து தொடர்ச்சியாக நீங்க உங்களுக்கு மட்டும் இல்ல, தொடர்ச்சியாக விவசாயிகள் மீது இப்ப இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்திக்கிட்டு, இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்காக அ நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாங்க. அந்த கூத்தெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாங்க, இப்போ பொங்கலுக்கு நான் வந்து பொங்கல் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி திராவிட பொங்கல் வைக்கிறாராம்.
<chuckles> ம்.
தெரில திடீர்னு எங்கேருந்து திராவிடத்து பொங்கலுக்கு திராவிடம் வந்துச்சுன்னு தெரில, திராவிட பொங்கல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு
அ. <laughs> அ. அது அண்ணா அறிவாலயத்தில மட்டும் தனியா பொங்குது போல இருக்கு. ஒருவேளை நீங்கலாம் வந்து இந்த அரசுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, அதிமுக கூட சேர்ந்து அப்படி இயங்குறீங்களோ? அந்த சந்தேகத்தினால உங்க மேல இப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்களோ?
இவர்களுக்கு எதிராக செயல் பண்ணணும்னா இவங்களுக்கு ஓட்டு கேட்டுட்டு நாங்கள் வால் போஸ்ட் ஓட்டணுமே, திமுக வரணும்னு சொல்லி நாங்கள் வால் போஸ்ட் ஓட்டணுமே.
ஆ. ம்.
அப்போது யார் தூண்டுறது?
ம். ம். அப்ப உங்களுக்கு சரியான பரிசு பரிசு தான் கிடைச்சிருக்கு.
போராட தூண்டுவது அதுதான்.
ம்.
உங்களுக்காக நாங்கள் வால் போஸ்ட் நான் மட்டும் வால் போஸ்ட் ஓட்டல, எங்களோட எட்டு வழிச்சாலைக்கு எதிராக பயணித்த பல நூறு விவசாயிகள் வந்து எல்லா பகுதிகளிலும் பிரச்சாரம் பண்ணோம்.
ம். ம். ம்.
வெறும் எல்லா பகுதிகளிலும் இந்த எட்டு வழிச்சாலை பாதித்த பகுதிகளில் பிரச்சாரம் பண்ணோம். திமுகவுக்கு வாக்களியுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தல்னு சொல்லி, ஆமாம் விடுதல் பிறந்துடும் அப்படின்றதுக்காக
விடிவு பிறந்துரும் அப்படின்னு நினைச்சீங்க. ம். ம்.
ம்.
நாங்கள் வாக்களித்தோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் அதிமுகவோட இல்லை மற்றவர்களோட சேர்ந்து இவர்களுக்கு எதிராக பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
ம். ம். இப்போ என்ன தோணுது உங்களுக்கு?
நாங்கள்
அன்னைக்கு நீங்கள் வந்து திமுகவுக்கு அதிமுகவுக்கு எதிராக, பழனிசாமிக்கு எதிராக, அந்த எட்டு வழி எட்டு வழிச்சாலைக்கு எதிராக பண்ணி இது பண்ணீங்க, திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தீங்க. இப்போ உங்கள் மனநிலை என்னவா இருக்கு?
இல்லை, நாம் அதாவது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து தான் வந்து விவசாயிகளை அழிக்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு எதிராக நம்ம வந்து போராடணும் அப்படின்னு சொல்லி இருந்தோம்.
ம். ம்.
திமுக வந்து அந்த நேரத்தில் வந்து இவர்கள் தான் உழவர்களுடைய காவலர்கள், இவர்கள் வந்தார்கள்னா பாலாறும் தேனாடும் ஓடும் ஓடும் அளவுக்கு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது விவசாயிகள்கிட்ட வந்து இவங்கெல்லாம் கலந்துப்பாங்க, எல்லா நிகழ்வுகளிலும் கலந்துக்குவாங்க.
ம். பல பேர் அப்படி தான் நம்பி நம்பி ஏமாந்துடுறாங்க.
ஆமாங்க, அந்த நம்பிக்கையில் இவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியும் கொடுக்குறாங்க.
ம்.
அதில் ஒரு குறிப்பிட்ட வாக்குறுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுடைய அனுமதி இல்லாமல் விவசாய நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு எடுக்க மாட்டோம், சிப்காட்டுக்கோ இல்லை வேற ஒரு நிகழ் இதுக்கோ எடுக்க மாட்டோம்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு வேலை தவிர்க்க முடியாமல் எடுக்கும் பட்சத்தில் உங்களை போன்ற பிரதிநிதிகளை, விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து நாங்கள் பேசி, ஆமாம் ஆமாம் ஆனால் எதுவுமே இல்லை.
குறிப்பாக குண்டா ஆறுமுகம் மாதிரியான ஆளுகள்.
இன்றைக்கி எல்லா மாவட்டத்திலையும் சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கிறோம், சிப்காட் நிலம் எடுக்கிறோம்னு சொல்லி விவசாயிகள்கிட்ட நிலம் பறிப்பு வேலையை வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு.
ம்.
அப்போது ஏற்கனவே இருந்த அதிமுகவோ மற்ற அவர்களோட கூட்டணிகளும் கார்ப்பரேட்டுகளுக்காக வேலை செய்கிறார்கள் அப்படின்றது தெரிய வருது. திமுகவும் கார்ப்பரேட்டுக்காக தான் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிய வருது.
ம்.
அப்போது இனி வருங்காலங்கத்தில் திமுக வேணாம் அதிமுக, அதிமுக வேணாம் திமுகங்கிறத தாண்டி விவசாயிகள் அனைவரும் ஓரணியில் திரண்டு விவசாயிகளுடைய பிரதிநிதிகள் வந்து சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் போகணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்து இனி விவசாயிகள் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே விவசாயிகளுக்கான தீர்வு கிடைக்கும்.
ம். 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 ம்.
அப்போது
விவசாயிகளால் வந்து இப்போ நம்ம டெல்லி விவசாயிகள்லாம் நடத்துகிறாங்கல்ல, பஞ்சாப் விவசாயிகள்லாம் பெரிய அளவில் பேரணி நடத்துகிறாங்க. அப்படி ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடத்த முடியாத எது தடுக்குது?
இது வரைக்கும் இங்கே இங்கே இருந்த விவசாய சங்கங்கள்லாம் ஏதோ ஒரு கட்சியினுடைய ஒரு பிரதிநிதிகளாக இது வலம் வந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த உழவர் உரிமை இயக்கம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், நாமெல்லாம் வந்து கட்சி சாதி மதம் கடந்து உழவர்களை உழவர்கள் என்ற ஒற்றை அடையாளத்தில் ஒருங்கிணைச்சு தொடர்ந்து ஒவ்வொரு கிராமமாக கிளைகள் திறந்து அந்த மக்களோட பிரச்சனைகளை தீர்த்து வரோம்.
ம். ம்.
இனி வரும் காலங்களில் நிச்சயமாக அந்த டெல்லி பஞ்சாபை விட மிக சிறப்பாகவே வந்து இங்கே நடத்த முடியும்.
ம். ம்.
நிச்சயமாக இந்த விவசாயிகளுடைய விகிதாச்சார அடிப்படையில் விகித விவசாயிகளுடைய பிரதிநிதிகள் வந்து சட்டமன்றம், பாராளுமன்றம், உள்ளாட்சிகள் அனைத்திலுமே வந்து போகணும், இடம் பெறணும் அப்படிங்கிற இதை தான் நம்ம இப்போது வேறு யாரும் பேசுறது இல்லைன்னும் போது அப்போ நமக்கான குரலை நம்ம தான் உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம். சட்டமன்றத்துக்குள்ளே போகணும், இடம் வரணும் அப்படிங்கிறத. அதான் நமக்கான குரலை வேற யாரோ பேசுறதுக்கு பதிலாக நாமளே பேசணும் அப்படின்னு. நல்லது தோழர், உங்களுடைய குரல் வந்து ஒலிக்கட்டும்.
சரிங்களா?
வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.